Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை தான் சொல்ல போகிறேன். இதனால் வரைக்கும் குரு வக்ரமாக இருந்தார். அந்த வக்ரகதி பலன்கள் சொல்லியிருந்தோம். வருகின்ற 11/2/2025 முதல் 10/5/2025 வரை இந்த நாட்களிலே வக்ர நிவர்த்தியாகி சிறப்பான பலனை தர இருக்கிறார். குருவாகப்பட்டவர் ரிஷபராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதனால் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தால் பின்னோக்கி நகர்தல், மேலும் அவருடைய தன்மை மாறி இருக்கும், குணநலன்கள் மாறி இருக்கும். அதுதான் வக்ரமும். சாதாரணமாக ஒருத்தனை இருக்கிறவனுக்கும் ஒரு தூக்க நிலையில் எழுப்பி ஒருத்தனை பார்க்கும் பொழுதும் ஒரு கெட்ட பழக்கங்களான அந்த குடி குடித்து அந்த நிலைமையில் இருக்கும் ஒரு மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதே போன்று தான் அந்த குணநலன்கள் மாறி இருக்கும். அதுக்குண்டான பலன்களை முன்னமே சொல்லியிருந்தோம். இப்பொழுது அந்த வக்ர கதியில் இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி என்னன்னா முன்னோக்கி வந்து இது நாள் வரைக்கும் குரு பயிற்சியாக இருந்த அந்த ரிஷபத்திலே நன்றாக அமர்ந்து அருள்பாலிக்கிறார். இந்த விஷயத்தில் பார்க்கும் பொழுது குருவுடைய பார்வை கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த மூணு ராசியும் பார்க்குது. ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்திலே இருக்கும்போது அது சுக்கிரனுடைய வீடு, பகை வீடு என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் குரு சுபராகப்பட்டவர், அவரும் ஒரு குரு ஸ்தானத்துக்கு உள்ளவர். அதனால் அவருடைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அவருடைய பார்வை பலன்களும் கிடைக்கும், அவர் இருக்கும் இடத்தினுடைய பலனும் கிடைக்கும். அந்த வகையில் இந்த பொது பலனை பார்க்கும் பொழுது நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். இப்பொழுது சுக்கிரன் குருவோட வீட்டிலே அமர்ந்து உச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். அதே போன்று குரு சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கிறார். இதற்கு ஜோதிடத்திலே பரிவர்த்தனை யோகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது ஒரு கிரகம் மற்றொரு வீட்டிலும் மற்றொரு கிரகம் ஒரு வீட்டிலும் இருப்பது இது யோகம், அருமையான யோகம் இது. அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரெண்டு பேருமே ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு மக்களுக்கு வாரி வழங்குவார்கள். நன்மை மட்டும்தான் செய்வார்கள். இந்த பரிவர்த்தனை யோகம் அதைத்தான் செய்யும். தீய பலன்களை கொடுக்க மாட்டார்கள். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம், நல்லா கேட்டுங்க. அப்போது இந்த பொதுவான பலன்கள் சொல்லும்போது குருவுடைய வீடை கொடுத்தவர் சுக்கிரன் குருவோட வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தருங்க அவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்க வீட்டிலனா அவங்க வீட்டுக்கு மாறி, இப்போது அப்படி மாறி இருக்கும் பொழுது அந்த குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவுக்குண்டான பலனும் சேர்த்து வழங்குவார். அதே போன்று சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும் குரு சுக்கிரனுடைய பலனும் சேர்த்து வழங்குவார். இதுதான், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆன்மீகம் தழைத்து ஓங்க போகிறது. அதிலே ஒற்றுமை ஏற்பட்டு பலவிதமான ஆன்மீக புரட்சிகள் ஏற்படும், அரசியலிலுமே புரட்சி ஏற்படும், மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படும். குரு குழந்தைகளுக்குரியவர், சுக்கிரன் பெண்களுக்குரியவர். நல்லா கேட்டுங்க. அப்போ நான் இந்த ஆண்டு பலன் சொல்லும் பொழுதே இந்த 2025ஆம் ஆண்டு பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமான ஆண்டாக இருக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய பலன் இப்போது தான் நடக்கப் போகிறது. அப்போது குரு வந்து குழந்தைகளுக்கு உரிய பலனை தரப்போகிறார். சுக்கிரன் பெண்களுக்கான பலனை வாரி வழங்கப் போகிறார். அப்போது பெண்களின் கை ஓங்கிருக்கும், பெண்களுடைய முன்னேற்றம் இருக்கும், பெண்களின் உரிமைகள் நிலைநாட்டப்படும், குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி, குழந்தைகளுடைய திறமை, இதெல்லாமே வெளிக்கொண்டு வரப்படும். குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்க போகுது, இந்த குரு வக்ர நிவர்த்தி காலத்தில். அது இல்லாமல் குரு என்றவர் போதகர், மதகுருமார், ஆலோசகர், இப்படி தான் சொல்லப்படுது. அப்போது சமூக சேவையில் இருப்பவர்கள் ஆலோசனை வழங்குவார்கள் அரசாங்கத்திற்கும். ஆட்சியாளர்களும் அந்த குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் என்ன மாதிரியான சட்டம் கொண்டு வர வேண்டும், அதை நிறைவேற்ற பாடுபடுவார்கள். இதுவும் அல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நீதிபதி சொல்கிறோம் இல்லையா, ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு தானே. அந்த வாதங்களை கேட்டு தீர்ப்பு சொல்லக்கூடியவர் நீதிபதியாகிய ஜட்ஜுன்னு சொல்லக்கூடிய நீதிபதி தான். அப்போது அவரும் குருவுக்குண்டான காரகத்தவாக தான் இருக்கிறார். அப்போது நல்ல தீர்ப்பு வழங்கப்படும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கஷ்டம் கொடுப்பவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும். இதெல்லாமே இந்த குரு வக்ர நிவர்த்தி கால பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் புதிய கல்விக் கொள்கை ஏற்படுத்தப்படும், கண்டிப்பாக ஏற்படுத்தப்படும். அது இல்லாமல் நாட்டில் மக்களிடையே பாகுபாடின்றி ஒற்றுமை உணர்வு ஏற்படும். எல்லா மதத்திலும் ஒன்றிணைவாங்க, எல்லா ஆன்மீகவாதியும் ஒன்றிணைவாங்க, அரசியலில் கூட ஒற்றுமை ஏற்படும். அவரவர்கள் கூட்டணி அமைத்துக் கொள்வார்கள். ஒருவர் விமர்சிப்பதை குறையும். அந்த மாதிரி காலகட்டங்கள் தான் இப்போ வரப்போகுது. இதெல்லாமே நடக்க போகுது நாட்டில். பணப்பற்றாக்குறை தீரும், பணம் பழிகள் வந்து சேரும். ஏழை எளிய மக்களுக்கு பணத்தை எப்படி கொடுப்பது, எந்த வகையில் கொடுப்பது என்று அரசாங்கம் ஆலோசித்து, மத்திய அரசாங்கம் சரி, நமது மாநில அரசாங்கமும் சரி, அதுக்குண்டான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பெண்களுக்கு நிறைய கடன் வசதிகள் கிடைக்கும். குழந்தைகளின் படிப்பு செலவிற்கு உண்டான கடன்கள் கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதெல்லாம் நடக்கும். முதல்ல இருந்திருக்கு, இருந்தாலும் நடக்கக்கூடிய விஷயன்ற போது தான் இப்போ நடக்க போகுது. அதுதான் உண்மை, அதுதான் சொல்ல போகிறேன். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொது பலன் நடக்க போகிறனால இதெல்லாம் நீங்கள் பலனை அனுபவித்து பெண்கள் குழந்தைங்க மட்டும் இல்லை, நல்ல ஒரு குடும்பத் தலைவர்களுக்கு, ஆண்களுக்கு, அரசியல், சமூகம், பல்வகை ஆன்மீக விஷயங்கள் இருப்பவங்க, பலவிதமான தொழில்துறையில் இருப்பவங்க எல்லாருமே முன்னேற்றம் அடைவாங்க. பங்கு வர்த்தகம் நல்லா சிறப்பாக விளங்கப் போகிறது. ஷேர் மார்க்கெட்லாம் உயர்ந்திருக்கும். தங்கம் விலை கண்டிப்பாக உயர்ந்து கொண்டே இருக்கும். இதுவும் கொஞ்சம் சொல்லி ஆகணும். அப்போது வந்து ஏனென்றால் முன்னாடியே சொல்லியிருக்கேன், குரு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கார், சுக்கிரனுடைய பலனையும் சேர்த்து கொடுப்பார். அப்போது சுக்கிரன் ஆடம்பரம், வசதி வாய்ப்புகள் எல்லாமே கொடுக்கக்கூடியவர். அழக இப்போது தங்கம்ன்றது குரு, அந்த தங்கத்தை வடிவமைத்து செய்யக்கூடிய நகைகள்னு பார்க்கும்போது சுக்கிரன் தான் பேசப்படுகிறார். அழகை கொண்டு வருவதற்கு சுக்கிரன் தான். அப்போது தங்க நகைகள் தான் விலையேற்றம் ஏற்படும். அப்போ வெறும் தங்கத்தை வாங்கி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ தங்க ஆடை ஆபரணங்கள் விலை உயர்வு அதிகமாக இருக்கும். அது மக்களிடையே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அது நாளடைவில் அது குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போது உயரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெள்ளி விலையும் உயரும். ஏனென்றால் சுக்கிரன் வெள்ளிக்குரியவர், அவர் குருவோட வீட்டில் இருக்கார் இல்லையா, அப்போ அதிகமான பலனை கொடுப்பார். அப்போது வெள்ளியோட விலையும் இப்போது ஏற்றது, இப்போ தங்க ஏறுமும் வெள்ளியும் ஏறுதான், அதுவும் ஏற்றமாக இருக்கும். இதனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இதெல்லாம் நற்பலன்களை அனுபவித்து நீங்கள் அடுத்து வரும் நான் 12 ராசிக்குள்ள நான் இந்த குரு வக்ர பலனை சொல்லப் போகிறேன். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் தான் இப்போ நான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போது துளாராசிக்காரன் சொல்ல போகிறேன். துளாராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டம குரு 8ல் தான் குரு பயிற்சி ஆகி இப்போது சஞ்சரித்து வந்துட்டுருக்கார். அப்போ இதனால் வரைக்கும் அந்த அஷ்டம குரு ஆரம்பத்தில் கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் குரு வக்ரமாகும் போது அந்த பலன்கள் மாறுபடும், கொஞ்சம் கெடுபலன்லாம் குறைஞ்சிருக்கும். இப்போ திருப்பி பழையபடி குரு வக்ர நிவர்த்தி ஆகிட்ட பிறகு அந்த அஷ்டமஸ்தானத்துக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். திருப்பி அஷ்டம குருவாக தான் பலனை கொடுக்க போகிறார். இருந்தாலும் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஏனென்றால் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனுடைய பலனையும் அவர் சேர்த்து கொடுக்க போகிறார். இப்போ நல்லா கேட்டுங்க, துளாராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன் கண்டிப்பாக நன்மை தான் செய்யும், அஷ்டம குருவாக இருந்தாலும். ஏனென்றால் சுக்கிரனுடைய பலனையும் சேர்த்து கொடுக்க போகிறார். பரிவர்த்தனை யோகம் இப்போ வேலை பண்ணிட்டு வருது. குருவுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் இருக்காங்க. சரிங்களா? அப்போது உங்கள் துளாராசிக்கு 8ல் இருக்கிற குரு உங்களோட ராசிக்கு 12, 2, 4 இந்த இடங்களை பார்க்குறார். இந்த இடங்களை பார்வையிடுகிறார். அப்போது அஷ்டம குருவாக இருக்கும்பொழுது பேர் அவமானப்படுறது, பிரச்சனைகளை சந்திக்கிறது, நித்தம் நித்தம் வேறு வேறு பிரச்சனைகள் சந்திக்கிறது, உடம்புல அடிக்கடி அடிக்கடி காயங்கள் ஏற்படுறது, பஞ்சாயத்து வழக்குன்னு போகிறது, இது மாதிரிலாம் நடந்திருந்தது. அது நடுவில் கொஞ்சம் குறைக்கப்பட்டு இப்போது வக்ர நிவர்த்தி ஆன பிறகு இப்போ திருப்பி ஆரம்பிக்க போகுது. இருந்தாலும் அந்த சுக்கிரனுடைய பலம் சேர்ந்து கிடைக்க போகிறதுனால மீண்டு வந்துடுவீங்க. ஒரு உதாரணத்தை சொல்ல வந்தால், இப்போ உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போய் அது கேஸ் ஆகி அது நிரூபிக்கப்பட்டு விசாரணையில் நிரூபிக்கப்பட்டு அப்புறமா கோர்ட்டுக்கு போய் அப்புறம் தண்டனை பெறுவாங்க. அப்போது அந்த போலீஸ் ஸ்டேஷன் போகும்போதே உங்களுடைய பிரச்சனை சுகமாக தீர்ந்து யாரோ ஒருத்தர் வந்துடுவாங்க. நீங்கள் அந்த தப்பை பண்ணலை, எனக்கு தெரியும், நான் சாட்சி அப்படின்னு சொல்லி வந்து உங்களை அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நீங்கள் கோர்ட்டுக்கு போய் தண்டனை பெற்று அதை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்பொழுது அது பாதியிலே முடித்து கொண்டாந்துருவாங்க. இப்படி தான் அந்த சுக்கிரனுடைய பலன் சேர்ந்து வரும்போது கிடைக்க போகுது. அப்போ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது ஒரு உதாரணம் தான் சொல்லியிருக்கேன், இதுவே நடக்கும்னு நினைக்காதீங்க. இது மாதிரி வேறு வேறு விஷயங்கள் நடக்கும். அப்போ அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. அப்போ பேர் அவமானப்படுறதாகவும் இருக்கும், அதுலேருந்து கூட மீண்டு வந்துடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக எதிர்பாராதவங்களை சந்திப்பீங்க. அவங்களால கூட நல்ல பலன் கிடைக்கும். உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, புரிஞ்சவங்க, அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சிருப்பாங்க, அவங்க இப்போ வந்து சேர்ந்துருவாங்க. அவங்க மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். இது மாதிரி தான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் வெளியூர் வெளிநாட்டு பயணம் உள்ளவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக விசா கிடச்சி அங்கே கிளம்பிடுவீங்க. அங்கே போய் நல்ல வாழ்க்கை, நல்ல சம்பளம் எல்லாமே நடக்கும், கிடைக்கும். தாம்பத்திய அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அன்பு அதிகமாகும், நாளுக்கு நாள் பெருகிட்டே வரும் இனிமேல். அதுவும் இல்லாமல் நஷ்டங்கள்லாம் குறைஞ்சி ஓரளவுக்கு லாபகரமான போக்காக திரும்பப்படும். இது வரைக்கும் எந்த தொழில் செஞ்சாலும் வியாபாரம் பண்ணியிருந்தாலும் நஷ்டமாகவே இருக்கே, லாபத்தை பார்க்க முடியலையே அப்படின்னு தான் ஏங்கி இருந்திருப்பீங்க. இப்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடந்து ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும். பெருசாக கிடைக்கலனா கூட ஓரளவுக்கு வாழ்க்கையை ஓட்டக்கூடிய அளவுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் வந்து அந்த மாதிரி தான் வாழ போகிறீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம் நல்லா அமைதியாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக இருப்பாங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீராக இருக்கும், பிரச்சனை வராது. அதில் தங்குத்தடையின்றி கிடைக்கும். நம்ம வாக்கு கொடுத்தா அது மாதிரி நடந்துப்போம், இன்னொருத்தவங்க சொன்னாலும் அது மாதிரி செஞ்சுருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கல்வி மேல் படிப்பு எல்லாமே வெளியூர் வெளிநாட்டு பயணம் அது மாதிரிலாம் அமையும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. ஒரு சில பேருக்கு வீடு அமையிறது, வாகனங்கள் அமையிறது எல்லாமே நடக்கும்.
முதல்ல புத்தம் புதுசாக வாங்கின கூட பழசில் வாங்கிப்பாங்க, செகண்ட் ஹேண்டில் வாங்கி வச்சுப்பாங்க. வண்டியாக இருந்தாலும் சரி, அது ஒரு வீடாக இருந்தால் கூட பழைய வீட்டை வாங்கி புதுப்பிச்சு அதில் சேர்ந்துப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். சுக்கிரனுடைய பலனும் சேர்ந்து கிடைக்க போகிறதுனால கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பழைய வீட்டை விற்றுட்டு கூட புது வீட்டு வாங்கிக்கலாம். பழைய வீடு வந்து நல்ல வருமானம் நிறைய வர மாதிரி இருக்கும், பெரிய சொத்தாக இருக்கும். அதை விற்றுட்டு ஒரு சின்ன சொத்து, ஒரு வீடு வாங்கிக்கலாம், புது வீடாக ஒரு வாகனம் வாங்கிக்கலாம். இது மாதிரிலாம் நடக்கும். ஒன்று போய் ஒன்று வரும், அதுதான் அப்படி சொல்லிடுவேன். இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் நடந்துன்னு வரும்போது நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாவே சுக்கிரன் குருவுடைய வக்கரநிதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். இப்போ அந்த வகையில் குருக்குரியவர் முருகன், சுக்கிரனுக்குரியவர் வள்ளி. அப்போ வள்ளி தெய்வானை சமேத முருகரை வழிபட்டு வரணும். இதுதான் உண்மையான விஷயம். வள்ளி பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. திருத்தணி சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூரில் வள்ளி குகைன்னு இருக்குது, அங்கே போய் வணங்கிட்டு வரலாம். பெரும்பாலும் திருத்தணி போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். வள்ளிக்கு சிறப்பான ஒரு ஸ்தலமாக சொல்லப்படுது. அங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். உங்கள் ராசிக்கு உண்டான அதிதேவதைக்கு உண்டான கிரகமாக சொல்லப்பட்டிருக்கு. பழமுதிர் சோலைன்னு போகலாம், அங்கேயே வள்ளி தெய்வானை சமேத முருகர் இருக்காங்க. இது மாதிரிலாம் வணங்கிட்டு வரலாம். அப்படி பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களாக வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகரை வழிபட்டு வரணும். அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த சுமங்கலிகளுக்கு வந்து தான தர்மம் பண்ணலாம். அதில் வயதானவங்க அந்த சுமங்கலியாக இருப்பாங்க, வயதானவங்க இருப்பாங்க, எந்த வித பராமரிப்பும் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணலாம், அவங்கள பராமரிக்கலாம், அவங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது செய்யலாம். இல்லைன்னா அவங்களால் செய்ய முடிஞ்ச உதவி செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் இந்த ஏழை எளிமை உள்ளவங்களுக்கெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கேஸு வழக்கு இது மாதிரிலாம் இருக்கும். உங்கள் ராசிலே கூட பிறந்திருப்பாங்க அவங்க. அந்த துலா ராசியில் பிறந்தவங்களாம் இப்போ இந்த வழக்குகள் பிரச்சனைகள் வந்து போயிருந்தா இருக்கும். அப்போ அதில் மாட்டின்னு அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணலாம். இலவச சட்ட உதவிலாம் இருக்குது. இதெல்லாம் நிறைய இருக்குது, யாரும் யூஸ் பண்ணிக்கிறதில்ல. நிறைய மத்திய அரசாங்கமுடைய பெனிஃபிட்ஸ் சொல்லுவாங்க, பலாபலன்கள், அவங்கள கொடுத்த திட்டங்கள் எல்லாமே யாரும் மக்களிடையே போய் சரியாகவே சேரலை. மாநில அரசுடைய திட்டம் கூட சரியாக சேரலை, மக்களும் சரியாக பயன்படுத்திக்கல. இதுதான் உண்மை. அப்போ அப்படிலாம் அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உதவி பண்ணலாம். நீங்களும் துளாராசியில் பிறந்தவங்களா இருந்தால், அவங்களும் துளாராசியில் பிறந்து அவங்க பிரச்சனைகளை சந்திச்சுக்கிறா இருந்தால் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இலவச சட்ட ஆலோசனை உதவி கொடுக்கலாம். வழக்குகள் இருந்தால் அதில் அது முடிவுக்கு வர மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். இல்லை அதுக்குண்டான செலவுகளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். அதெல்லாம் பெரிய விஷயம். ஒரு சாப்பாடு தான் வாங்கி கொடுக்கணும், தண்ணி தான் வாங்கி கொடுக்கணும், துணி இல்லைன்னா இருக்கு வாங்கி கொடுக்கணும், இருக்க இடம்லாம் எங்கேயாவது பார்த்து ஏற்பாடு, அப்படி மட்டும் இல்லை, இதெல்லாமே கூட முக்கியமான விஷயங்கள் தான். அவங்க ரொம்ப ஏழ்மையில் தான் இருப்பாங்க, அவங்க பிச்சைக்காரலாக இருக்க மாட்டாங்க, அதனால ஏழ்மையில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த வழக்கு நடத்தலாம் ரொம்ப சாதாரண கஷ்டமாக இருக்கும். ஆனால் வழக்கு முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. அப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. அப்போது அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீ உதவி பண்ணிட்டு வரணும். அதுதான் சொல்லியிருக்கேன். இலவச சட்ட உதவி பண்ணலாம், உங்களுக்கு வழக்கறிஞர் தெரிஞ்சால் அவர் மூலியமாக பண்ணலாம், கொஞ்சம் ஃபீஸு குறைச்சி பேசி பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். எல்லாமே ஒரு தான தர்ம வகையில் தான் எல்லாம் சேரும். எந்த வகையான உதவியாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது தான். அது மூலிமா அவங்க நன்மை அடைவாங்க, அதனுடைய புண்ணியம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சேரும். இதுதான் உண்மையான விஷயம். அது இல்லாமல் நிறைய அம்மன் கோயில்கள்லாம் போயிட்டு வரலாம், நீங்கள் விரதம் இருக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் நன்மை நடக்கும். ஏன்னா இப்போ இந்த அஷ்டம குருவுடைய பலன் வந்து கெடுபலன் வந்தாலுமே அதை நீங்கள் நிறைவேற்றிக்கணும், நீர்த்துக்கணும். அப்போ அம்மனுக்கு வந்து உண்டான ரொம்ப விரதமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கஷ்டமான, ஏன்னா அந்த காலம்லாம் கஷ்டமான விரதம் தாங்க. இப்போலாம் யாரும் இப்போல்லாம் அந்த மாதிரி இருக்கிறதில்ல. ஆனால் திருப்பி அதை கொண்டு வரணும். அங்க பிரதட்சணம் செய்யலாம், கோயிலை சுற்றி படுத்துக்கிட்டே வரணும், முட்டி போட்டுனே நடக்கணும், ஒரு அடி ஒரு அடி வச்சு கால் வச்சு நடக்கணும். இதெல்லாம் வந்து சும்மாலாம் சொல்லிட்டு போகல முன்னோர்கள், அதெல்லாமே ஒவ்வொன்றும் அர்த்தம் இருக்குது. இது மாதிரி பண்ணிட்டு வரணும். அப்புறம் உடலை வருத்திக்கிறது, அதுதான் அந்த பட்டினி இருக்கிறதுன்னு சொல்லுது. உண்ணா நோன்பு, காலைல 6 மணி சாயந்தரம் 6 மணிக்கு சாப்பிட மாட்டாங்க, வெறும் பால் பழம் சாப்பிட்டு வருவாங்க. அது மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா அந்த ஒரு அக்னி சட்டி எடுத்து நிவர்த்தி வேண்டுதல் பண்ணிக்கலாம். இது மாதிரி வேண்டுதல்கள் நிறைய இருக்குது. வேண்டுதல் பிரார்த்தனைகள்லாம் கஷ்டமான வேண்டுதல் பிரார்த்தனை தான் செய்யணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய காலங்களாக இருக்கும் பொழுது அப்போ கண்டிப்பாக அது நிறைவேற்றப்படும். நீங்கள் வேண்டிக்கிட்டாலே போதும், உடனே அந்த பலன் குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் அந்த பலன் குறைச்சி நல்லபடியாக ஆனவுடனே அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடலாம். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற்றினீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு வக்ர பலன், குரு அஷ்டம குருவாக இருந்தாலும் நற்பலன் தான் கிடைக்கும், நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. சுக்கிரனுடைய பலன் சேர்த்து கொடுக்க போகிறார். அப்போ கண்டிப்பாக நல்ல நடக்கும். ஏன்னா உங்கள் ராசியாவே சுக்கிரன், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதனால தான் இப்போ சொல்லியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் அனுபவித்து நல்லா பார்த்துங்க. பெரும்பாலும் பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள், அவங்களுடைய வாழ்க்கை வசதிக்கு உதவி பண்ணுங்கள். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இந்த துளாராசியில் இப்போ இந்த பெண்களும் நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு அந்த ராசியுடைய சுக்கிரன் வந்து நல்லா உதவி பண்ணுவார் கண்டிப்பாக. பெரும்பாலும் துளாராசியில் பிறந்த ஆண்கள் தான் எப்பவுமே கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, வழி தெரியாமல் திகைப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். பெண்களாக இருந்தால் நீங்கள் ஆண்களுக்கும், ஆண்களாக இருந்தால் பெண்களும் ஒருத்தருக்கு உதவி விட்டு கொடுத்து போகலாம், உதவிகள் புரியலாம். இது கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டங்களில் இது மாதிரி பலன்கள்லாம் நடக்க போகுது. நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இது தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. பிரசித்தி பெற்ற குரு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, சுக்கிர ஸ்தலங்களும் போயிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் சுக்கிரன் தான் உங்கள் ராசி அதிபதி. அப்போ சுக்கிரனும் குருவுமே இப்போ பரிவர்த்தனை பெற்று அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய அருளை வாரி வழங்கிட்டு இருக்காங்க. அப்போது குருவுடைய ஸ்தலம் போயிட்டு வரலாம், சுக்கிரனுடைய ஸ்தலம் போயிட்டு வரலாம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போது அங்கே போயிட்டு அங்கே செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதனுடைய பலன் கண்டிப்பாக உண்டு.
ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டுது, பரிகாரம் பண்ணால் உடனே பலன் கிடைச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு சிலருக்கு அது நடக்கலாம். ஒரு சிலருக்கு நல்ல நேரம் இருந்து அவங்களுக்கு எந்த கர்மாவும் இல்லாமல், கர்மா கரைஞ்சிருந்தாலோ, எந்த விதமான சாபங்கள் இல்லாமல் இருந்தாலோ, இது மாதிரிலாம் இல்லாமல் இருந்து கிரகங்கள் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுன்னா அப்போ நீங்கள் பரிகாரம் பண்ணால் கண்டிப்பாக நடந்துடும். சில பேருக்கு தள்ளி தள்ளி போகும். அப்போ என்ன காரணம்னா, பரிகாரம் பண்ணி நடக்கலைன்னா அவங்களுக்கு கர்மா இருக்குதுன்னு அர்த்தம். முன்ஜென்ம கர்மா. கர்மானா முன்ஜென்மம் தான். முன்ஜென்மம், இப்போது இந்த ஜென்மத்தில் வர கர்மா, அடுத்து வர கர்மா, 3 கர்மா இருக்குது. அப்போது அந்த முன்ஜென்ம கர்மா தான் இப்போ அதை நம்ம பலனை அனுபவிச்சுட்டு வரோம். இந்த ஜென்மத்தில் நல்லது பண்ணோம்னா அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போ கர்மா இருந்தாக்கா கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். அதனால் அதுக்கு பொறுமையாக இருக்கணும். அப்போ ஆன்மீகத்தில் என்ன நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டு தான் வேணும். அதே மாதிரி விஷயங்கள் நடந்து வரனால பொறுமையாக இருந்து நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டுமா சொல்லி கேட்டுட்டு இந்த பரிகாரங்கள் பண்ணினா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா பலம் பெறும் சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.